வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. மகான் அகத்தியர் கூறும் வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகள் மற்றும் மரங்கள் அந்த பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுபோல் செடிகள் மரங்கள் வளர்ப்பதினால் நம் வீட்டினுள் இருக்கும் செல்வம் சுபிஷம் சென்றுவிடும் என்றும் நோய், கடன், வறுமை, தரித்திரம் பீடிக்கும் என்று அகத்தியர் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடலை இப்போது பார்ப்போம். மகான் அகத்தியர் கூறிய இந்த பாடலின் பெயர் அகத்தியர் புனை சுருட்டு. பருத்தியகத்தி பனை நாவலத்தியும் எருக்கு வெள்ளெருக்கு ஏற்ற புலிவேலன் முருக்கு கல்யாண விருட்சமும் செருக்குமே பெரும் பாதாள மூலியும் கரும்பு மத்தை இலவும் வில்வமும் உத்ராட்ச விருட்சமும் உதிர வேங்கை திருத்தாமம் பத்தேழு விருட்சமும் நிறுத்தஞ் செய்திடும் கேளுங்குடி கட்கே குடியான விந்திரன் போல் வாழ்ந்திட்டாலும் குடிகெடுக்க மகாத விருட்சமப்பா மிடியாகி குடியெதுவும் அந்தரமாகும் மீதுலகில் ராசாதி ராசர் மன்னர் அடிமையாய் மானிடர்க்கு இடருமாகி அப்பனே நாடு நகர் மதியும் விட்டு குடியிழந்து மாடு முதல் வீடிழந்து குருபரனே பரதேசியாயிருப்பாரே பாரே. மகான் அகத்தியர் கூறும் இந்த பாடலின் அர்த்தம், ஒருவன் எவ்வளவு செல்வ செழிப்போடும் வாழ்ந்தாலும் இது போன்ற செடி மரங்கள் நம் வீட்டினுள் இருந்தால் நாமும் பரதேசியாக வீட்டை விட்டு வெளியேற வேண்டியது இருக்கும் என்று கூறுகிறார் மகான் அகத்தியர். இப்போது அவர் கூறும் செடி மரங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் பருத்தி செடி, இரண்டாவது அகத்தி கீரை மரம், மூன்றாவது பனை மரம், நான்காவது நாவல் மரம், ஐந்தாவது அத்தி மரம், ஆறாவது எருக்கு மற்றும் வெள்ளெருக்கு, எட்டு முருங்கை மரம், ஒன்பது புளிய மரம், பத்து கருவேலன் மரம், பதினொன்று கல்யாண முருங்கை மரம், பன்னெண்டு கள்ளிச்செடி, பதிமூன்று கருவுமுத்தை செடி, பதினான்கு இலவ மரம், பதினைந்து வில்வ மரம், பதினாறு வேங்கை மரம், பதினேழு ருத்ராட்சம். இது மட்டும் இல்லாமல் பதினெட்டாவதாக ஒரு மரம் இருக்குங்க. அதுதான் மனிதனுடைய ஆணவம், அகங்காரம். இந்த மரத்தையும் இந்த செடியும் நம் இதயத்தில் துளிர் விடக்கூடாது. ஏனென்றால் இதுவும் நம்மை அழிவின் பாதைக்கே இட்டு செல்லும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் நம் சேனலில் தொடர்ந்து வரும். ஆகையால் நம் சேனலை தொடர்ந்து பாருங்கள், நம் சேனலை ஆதரியுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.